ஹலோ, ஆ எதனா பண்ணுறா, உன் இஷ்டம் போல நீ பண்ணு, நான் எதுவும் கேட்குற போல இல்லைடா.
என்னாச்சே?
அதாண்டி என் தம்பி காலேஜ் போகிறான்ல, எல்லாம் லவ் பிரச்சனை.
இந்த லவ்னாலே பிரச்சனை தாயா. கல்யாணத்துக்கு முன்னே அப்பா அம்மாவுக்கு பயப்படணும், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்க பொண்டாட்டிங்களுக்கு பயப்படணும்.
ஏய் யார் கழுத, நீ ஏன்டி அதுக்கு பயப்படுற? நான் பேசல தெரிஞ்சும் தெரியாது போல, அப்படி பேசிட்டு போ.
என்ன
ஏன்டி இப்ப தள்ளி விட்ட?
ஏன் தள்ளி விட்டு உனக்கு தெரியாதா? இந்த நீலி வேஷம்லாம் போடாத பொம்பளை மாதிரிலாம்.
ஏன்டி இப்படி என்ன தள்ளி விட்ட? சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்ன, அதுக்கு இப்படி தள்ளி விடுற?
நீ எதெல்லாம் சும்மா பேச்சுக்கு பேசணும் எனக்கு தெரியும்டா. எடுபட்ட பையில. நான் கேட்டேன், நம்ம வீட்டுல கீழே இருக்கிறோம்ல, ஒரு மாசமா வேலைக்கு போகல, எப்படி வீட்டு வேலை கட்டுவோன்னு கேட்டேன்.
என்ன கேட்ட?
எல்லாம் மேல இருக்கிற பார்த்து சொல்றான்.
அப்படியா சொன்னா? ஏய் அவன் மேல இருக்கிற கடவுளை சொல்லியிருப்பாடி.
அவன் கடவுளை சொன்னாலா இல்ல இந்த கட்டையில சொன்னாலான்னு எனக்கு தெரியும். வா உங்க அண்ணன் கிட்ட போய் பேசுவான்.
அண்ணன் பாவண்டி, அவனே எனக்காக சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டாண்டி.
அவனா பாவம், வா நீ பாவமா அவன் பாவமானு பேசும்போது தான் தெரியும்.
ஏகா ஏகா
வெளியே வா.
வாங்கப்பா வாங்க, எப்போ வந்தீங்க?
இப்பதாங்க வந்தோம்.
வழியாதடா. என்ன உங்க அக்கா பார்த்துனே கொஞ்சிரியா? நான் ஒண்ணும் உட்காந்து விருந்து சாப்பிட வரல, வட்டி முதல் மாதிரி பிரிச்சு வாங்கிட்டு போதான் வந்திருக்கிறேன். எங்க அவன்?
அதுவா காலேஜ் போயிடறான், இன்னும் வரலையா?
நான் அவனை கேட்கல, நல்லவன் நல்லவன் சொல்லிட்டு ஊரெல்லாம் வேஷம் போட்டுங்கிறானே அவனை கேக்குறேன்.
என்ன தம்பி வந்துக்கிறான்? என்ன வாசலை தாண்டி உனக்கு உள்ள போக தெரியாதா?
அவன் என்ன தெரிஞ்சாயா உன்ன மாதிரி வீடு விட நுழையறதுக்கு? அவன் இப்ப என் வீட்டுக்காரன்.
ஏய் என்ன என் கூட இந்த கோயில பேசினுக்கிறாங்க?
ஏமா நீ கம்முன்னு இருமா. இந்த பஜாரி கிட்ட நீ ஏமா பேசிக்கிற, நான் பேசிக்கிறேன். இந்த பாரு, இன்னைக்கு தான் அவன் உனக்கு வீட்டுக்காரன். ஆனா எனக்கு பிறந்ததுல இருந்து தம்பி. அவனுக்கு அப்பனுக்கு அப்பனா அண்ணனுக்கு அண்ணனா இருந்து வளர்க்குறவன் நானு.
என்ன பெருசா வளர்த்துட்ட நீ?
ஏய் அண்ணன் அப்படி பேசாதடி.
ஓ வாய முட்டு நிறியா.
என்னம்மா பேசுற? தம்பிக்கு பெரிய வீடு கட்டி வச்சுக்கிறேன், டிராக்டர் வாங்கியிருக்கிறேன், டாடா ஏசி வாங்கியிருக்கிறேன். உன்னை என்ன வாங்குறது, படிக்க வச்சிருக்கிறேன்.
தம்பிக்கு பெரிய வீடு கட்டி வச்சிருக்க, அது சரி. தெருவுக்கு தெரு சின்ன வீடு வச்சிருக்கியா, அது யாரு கேக்குறது?
ம், என்ன பார்த்தா கேட்ட, என்ன பார்த்தா கேட்ட?
ஏன்டா நீயே உன்னை அசிங்க பத்திர? ஒன்னு பத்தாண்டா கேக்குது நொன்ன.
நான் நொன்னை ஆயிட்டனா இன்னைக்கு? எதுக்குடா உன் பிள்ளைங்களுக்கு பீஸு கட்டல?
நான் எதுக்கு நான் கட்டணும்? நீ தான் கட்டணும்.
என்னடா பேசுற நீ? உன்னை படிக்க வச்சது நானு, வீட்டை கட்டினது நானு, லோனை கட்டுறது நானு, கரண்ட் பில்லை கட்டுறது நானு. இப்போ உன் பிள்ளைங்களுக்கு பீஸு கட்டணுமா?
அப்ப இதை கட்டி வச்சது யாரு?
நான் தான். இந்த ஊரே சொல்ல நான் தான் கட்டி வச்சேன்னு.
அப்ப எல்லாத்தையும் நீ தாண்டா கட்டணும் வென்று.
டேய், உன்னை நான் பாசம் உள்ள தம்பின்னு நினைச்சேன். ஆனா பாறாங்கல்லா மாதிரி என் தலைமையில விழுவேன்னு நான் நினைக்கலடா.
நான் உன்னை ஒரு பொண்ணை கட்டி வைக்க சொன்னேன், நீ ஒரு பொறிக்க கட்டி வச்ச, அது உன் தப்புடா.
யாரை பார்த்து பொறிக்கின? நான் பொறிக்கல, ரவுடிடா.
கேட்டுக்கடா கபோதி, உன் எதிரே எப்படி அடிக்குது. வீட்டுல வச்சு குமுறு குமுன்னு குமுறா, அப்படி ஈரகோலெல்லாம் நடுங்கி போகுது தெரியுமா?
இப்ப எதுக்குடா இங்க வந்த நீ?
உனக்குன்னு தனி வீடு குத்தாச்சு, உனக்குன்னு மாசம் மாசம் சாப்பாட்டுக்கோ பொருள் அனுப்பிச்சாச்சு, அப்புறம் ஏன் வர?
சும்மா கொடுத்துறியா நீ? நீ சம்பாதிச்சது எல்லாம் எல்லாம் உங்க தாத்தா சம்பாதிச்சது. பத்துல ஒரு பங்கு தான் அங்க அனுப்புற, மீதில எங்க அங்க அனுப்புற யாருக்கு தெரியும்?
டேய் தக்காளி, எப்போ அந்த ஸ்கூல்ல இருந்தியா?
என்ன காலேஜ் போகணுன்னு அண்ணன் கிட்ட ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு போனியா? என்ன பண்ண, பிரியாணி தின்ட்டியா?
டேய் நான் காலேஜ் போறேன், எவ்வளோ செலவாகணும்னு தெரியுமாடா?
டேய், நீ பஸ்ல தானே போற, அதுக்கே ஐநூறு ரூபாய் செலவாகுது உனக்கு.
டேய் எனக்கு பஸ் ஸ்டாண்ட் இருக்குதே தெரியாது.
டேய், உனக்கு பஸ் ஸ்டாண்ட் தானே தெரியாது, நான் கேட்டு சொல்றேன். அண்ணா, இங்க பஸ் ஸ்டாண்ட் எங்க இருக்கு?
பஸ் நிக்கிற இடத்துல தான்ப்பா பஸ் ஸ்டாண்ட் இருக்கும்.
டேய் கம்முனுடா தக்காளி. அண்ணா பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறது பஸ் இருக்கானே?
பஸ் ஸ்டாண்டு போறதுக்கும் பஸ் இருக்கு, வர்றதுக்கும் பஸ் இருக்கு.
டேய் நட்டா, உனக்கு எதுவுமே தெரியல, இப்ப நான் கேக்குறேன் பாரு. அண்ணா, பஸ் ஸ்டாண்டு எப்படி போறது?
தம்பி, பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ்லயும் போகலாம், ஆட்டோலயும் போகலாம், ஏன் நடந்து கூட போகலாம், இந்த சைக்கிள்ல கூட போகலாம். இப்போ போறோம் பார், பாய் பாய்.
பைத்தியமாடா அவன்.
அதுதான்டா நான் பஸ்லேயே போகிறது கிடையாது, இந்த பிரச்சனைலாம் வரும் எனக்கு தெரியும்.
அட மென்டலே, இது முன்னாடியே சொல்ல மாட்டியா?
டேய் தக்காளி, இதோ பாரு, நம்ம சின்ன அண்ணன் பெரிய அண்ணன் இங்க நிக்கிறாங்க.
ஏ நட்டியா, என்ன இந்த கட்டையை நம்மள வந்து முறுக்கினுங்கிறான்?
ஏன்டா முறுக்கின்னு நிக்க மாட்டான்? அந்த முண்டக்கண்ணியை கூட்டின்னு வந்துக்கிறான்ல, எல்லா சொத்தையும் அவனே லவுட்டின்னு போலான்னு பாக்குறான்.
அவன் லவுட்டின்னு போவான், நானா பஞ்சாமத்தை நக்குறதா?
ஏம்பா, நீங்க பிரிங்க இல்ல பஞ்சமத்தை நக்குங்க, பாகத்தை பொண்ணா நாலு பங்கா தான் போட்டே ஆகணும். ஆமா,
டேய் நான் உனக்கு அண்ணன்டா.
அதனால தான் நான் உனக்கு மரியாதையா பேசுறேன்.
உங்க மரியாதைலாம் உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க. நீங்க பேசுறத பார்க்க தான் நாங்க வந்துக்கிறோம். ஐயோ கேளியா,
நான் சொல்றேம்மா. ஏய் நானும் உனக்கு அண்ணன்டா.
அதையா சொல்ல சொன்னேன்.
டேய் சண்டைன்னு வந்துச்சு, அதுவும் நடு தெருவுக்கு வந்துச்சு. இந்த பாரு, நாலு பங்கா பிரிக்க மாட்டேன், என் தங்கச்சியோட சேர்த்து அஞ்சு பாகமா பிரிப்பேன். டேய் நீங்க என்ன வேணாலும் பேசிங்கடா. இந்த பாரு கூடவே நிக்கிறான் பாரு என் தம்பி நட்டையன், அவனுக்கு தாண்டா தெரியும் என் கஷ்டம்னா என்னன்னு.
யோ உன் கஷ்டம் எனக்கு தெரியாதா? மேல் தெருவில் ஒரு கஷ்டம், கீழ் தெருவில் ஒரு கஷ்டம், நடு தெருவில் ஒரு கஷ்டம். இப்ப புதுசா ஒரு கஷ்டத்தை உருவாக்குறியா?
என்னண்ணா கஷ்டம்?
அது கஷ்டமா நஷ்டமா இப்போ உனக்கு தெரியும் பாரு.
டேய் அண்ணன் உங்களெல்லாம் எப்படிடா வளர்த்த? தாளாட்டி சீராட்டி பாராட்டி பால் ஊற்றி அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்த என்ன இன்னைக்கு எதிர்த்து பேசுறீங்களாடா? இது நியாயமா? இது அநியாயமா தெரியல உங்களுக்கு?
டேய் நிறுத்துடா. என் மாசுல மணியே மணி மணியாடா உருவ பாக்குறீங்க நீங்க.
தங்கச்சி.
Flashback.
ஏ கட்ட என்ன பூச்சி பிடிக்கிற? சரியா வெட்டி போடு.
இந்த வெட்டுனா வெட்டுனா
அந்த மாதிரி வெட்டி போடு. என்ன பண்ற நீ? பார்த்து மம்டிக்கு வெளியே போகுது.
ஐயோ கருமேகம் வர அப்படியே சூழ்ந்து நிக்குதே. சரியான மழை அடிக்கும் பொழுது, காத்து மழை. இன்னைக்கு கார்த்திகை மாசம் இல்ல, இந்த கார்த்திகை மாசம் தான் இந்த மாதிரி மழையெல்லாம் வந்து நம்ம உயிரை எடுக்கும். விடாதீங்களே, அப்படியே வந்துக்கினே இருக்கும்.
இது யாருடா? நம்ம தம்பி கட்டையன் கட்டையன் வெட்டிங்கிறான், ஓனர் மாதிரி நின்னுங்கிறான் ஒருத்தன். அவன் யாரு? முட்டாள் முனியன். டேய் முனியா, என்னடா பண்ணிக்கிறாங்க?
வணக்கம் ஓனரே.
டேய் என் தம்பி வேலை செய்யறான், நீ நடனா கொடை பிடிச்சின்னு ஓனர் மாதிரி நிற்கிற. டேய் இதெல்லாம் பார்க்கறதுக்கு நான் உயிரோடு இருக்கணுமா? இதை விட செத்து போலாம்டா நான்.
செத்தடின்ற உன்னை யாரு வாழ சொல்றாங்க?
தம்பியா கூட ஒத்தாசையாடுறான்னா அவனை உழைக்க விட்டுட்டு நீ ஒத்தாசையா நிற்கிறியா? டேய் கொடைய மரியாதை அவங்ககிட்ட கொடு. தம்பி கொடை பிடிச்சின்னு வீட்டுக்கு போ, கறி சோறு ஆக்கி வச்சுட்டு வந்துக்கிற மாதிரி போய் சாப்பிட்டு போ.
கொடெல்லாம் வேணாண்ணே, நம்மளுக்கு என்னண்ணே ஜெகுதுண்ணே துண்டு. நான் வீட்டுக்கு போய் யார் கறி ஆக்குன்ட்டு அக்காவா?
அக்கா ஆட்டுக்கறிடா, வெள்ளாட்டுக்கறி.
என்ன கறிக்குண்ணா எனக்கு பிடிச்சது அந்த நல்ல எலும்புலாம் வாங்கி வந்தீங்களா?
ஆ மாறு எலும்பே இருக்குது, போ.
ஓகே த ஓகே ஓகே தம்பிங்க ரெண்டு பேரும் வந்துருவானுங்க.
ஆ ம்
நான் சாப்பிட்டு இங்கேருந்து கொடையை திரும்ப பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இட்டுன்னு வந்துட்டா.
கண்டிப்பாக அதை செய்யு.
ஆ சரிண்ணா.
நம்ம கூட குடம்பு சிக்கூடாது, பேபிக்கு மூக்குல வேக்குமே.
என்னடா பெரிய லாடு லபக்கு தாஸ் மாதிரி நிற்கிற? குறா கொடிய கொத்துறாங்க. டேய் என்னடா கொத்துற இப்படி? குறா இப்படி நான் கொத்தி காட்டுறேன். இப்படி இப்படி கொஞ்ச நேரத்தில் என்ன கோவப்படுறான்?
எத்து போடா புடா போ.
என் வீட்டு உப்பை தோண்டி என் மேலே கோவப்படுவ நீ? ஏண்டா மம்டி பிடிக்க தட்டா உனக்கு? இப்படி பிடிக்கணும். இங்க ஒரு கையும் இங்க ஒரு கையும் பிடிச்சி.
பேபி என்ன கத்துற? பாம்பு என்ன கடிச்சிச்சேனா?
டேய் கட்டை விரல வெட்டிக்கணும்டா.
மம்டி எடுத்து கிளாஸ் எடுத்து நீயே காலை வெட்டிக்கிற.
டேய் அது இருக்கட்டும்டா, ரொம்ப வலிக்குதுடா.
நான் போய் உங்க தம்பிகிட்ட சொல்லி ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணி வர வைக்கிறேன் நான்.
எவன் போற நடிக்கு எப்பதான் போயிட்டு வருவானோ தெரியலையே.